செல்லக்குட்டீஸ், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தங்குங்களா. பிங்க் அக்டோபஸ் எப்படி இருக்காங்க? அப்படியே அக்டோபஸோட கால்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காங்களா? அக்டோபஸ் அப்படி தானே இருக்குதுல்ல? பியூட்டிஃபுல் இல்லை அழகி pink octopus, beautiful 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 one. அழகாக இருக்குதுங்க, க்யூட். இது ஃபுல்லாகவே எனக்கு பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் தான். இது ஒரு பியூட்டிஃபுல் லாபஃபரோசா hybrid. அவ்வளோ அழகு. தோட்டத்தில் இருக்கிறதுலே பெரிய பூனா அது இதுதான். அங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லி. பா அங்கே பாருங்கள், அது வரும்போதே அந்த மார்பிள் இருக்குது பாருங்களேன். இப்படி கோடு கோடாக இது பண்ணி அந்த ஒரு மேடு பள்ளமாக எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூ. வேற லெவல். இது மொட்டாக இருக்கும்போது லைட்டாக விரித்து பார்த்தேன். இது ஆக்சுவலி மேபி நாளைக்கு பூக்க இருக்கிறதா என்னன்னு எனக்கு தெரியலை. இது பார்த்திங்கன்னா வேறு லெவல் அழகிங்க. பக்கத்தில் ஒரு முட்டை. இந்த முட்டை என்ன முட்டைன்னே தெரில, வெயிட்டாக இருக்கானா ஏதோ ஒரு முட்டை சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஏதோ அவுல் இருக்கலாம், இல்லைன்னா கிண்ணி கோழியாக இருக்கலாம்னு சொல்லி. சூப்பர் முட்டைங்க இது. வருஷம் வருஷம் வீட்டுக்கு இந்த சீசனில் முட்டை போட வந்துடுது ஏதோ. நம்மளோட ரவுண்டட் ஆக்சுவலி மார்னிங் அழகாக இருந்துச்சு. ஒரு 7-8 மணிக்கெல்லாம் கலர் செம்மையாக ரவுண்டட் வேறு லெவல் அழகிங்க. அங்கே பாருங்களேன், பா சூப்பர் இல்லை ரவுண்டட். இப்படி பட்டை பட்டையாக எல்லாம் அந்த அந்த ஷேப்பில் தாங்க, அந்த அந்த ஷேடில் தாங்க இருக்குது. நீங்கள் பூத்துருக்கு ஃபிக்ஸி ஹார்ட் நம்மளோட பியூட்டிஃபுல் hybrid. எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஹைப்ரிடைசர் யார் இது பண்ணாங்களோ அவங்க நினச்சிருக்கணும், என்ன இவ்வளோ ஷைனிங்காக இப்படி இருக்குன்னு. ஃபிக்ஸி ஹார்ட்னு ஏன் இதுக்கு பேர் வச்சாங்கன்னு தெரில. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஷைனிங்க தெரியுதா உங்களுக்கு? நம்மளோட சிண்டா வந்து இந்த மாதிரி ஷைனிங்காக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸி ஹார்ட் ரியலிங்க பாருங்கள், தெரியுதுங்களா? மின்றது கேமராவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல. தெரியுதுன்னா தெரியுதுன்னு சொல்லுங்கள் தங்களா. உண்மையிலே எனக்கு தெரியல, இருட்டுக்குள்ளே கேமராவில் வந்து இருட்டாக தான் தெரியுது எனக்கு. அப்படியே ஒரு ஷைனிங் தெரியுமா? நம்மளோட நைட் பூக்குமே நைட் ப்ளூமர் அதில் வரும் இந்த ஷைனிங். அது மாதிரி இதில் அப்படியே ஒரு ஷைனிங்க. உண்மையிலே பூத்து அதை கையில் இப்படி பிடிச்சி பார்க்கும்போது தான் தெரியும் அதோட அழகு. ஃபிக்ஸி ஹார்ட் மேலே மின்னு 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 மின்னுன்னு ரெயின் லில்லியா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, மின்னு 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 ரெயின் லில்லி. அதே பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் நம்மளோட பிங்க் பட்டர்ஃப்ளை. பா பூக்கள்னால் இது மேசிவாக தான் பூக்குதுங்க பாருங்கள். எத்தனை முட்டுக்கள் பாருங்கள், முட்டுக்கள் பாருங்கள். அப்போ pink butterfly always available for சேலுங்க. RP32 எப்படி இருக்காங்க பாருங்கள். RP32 வேறு லெவல். இது பார்த்தோன்னா அப்படியே டக்கு டக்குன்னு பார்க்க பிங்க் ஆக்டோபஸ் மாத்திரமா கிடையாது. அதோட பெட்டல் ஷேப் வேறு, இதோட இது வேறு. இதுவுமே ஷைனிங் தான். பட் ஃபிக்ஸி இதுவும் செம்ம ஷைனிங்காக இருக்குப்பா. ஃபிக்ஸி ஹார்ட் அளவுக்கு இல்லை. RP32 தானே, கரெக்டாக தானே சொல்கிறேன் லேபிள்? எஸ், RP32.
சூப்பராக இருக்கும். இது நம்மளோட கலர்ஃபுல். கலர்ஃபுல் பார்த்திங்கன்னா இந்த தடவை தான் எனக்கு வந்து இந்த இடத்துல சூப்பராக நம்ம சிந்தாமணி மாதிரி அழகாக வந்திருக்குது. ரியலி கலர்ஃபுல் அப்படிங்கிறது வந்து ரியலி இது கலர்ஃபுல் தாங்க. அப்படியே அந்த கலரே வேறு லெவல். 3 பெட்டல் உள்ளே எப்படி இருக்குது, வெளில எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்வீட் இல்லை? ச்சே, என்ன அழகு, க்யூட் இல்லை? அட படப்பாவீங்களா, ஏன்டா இவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க, அழகில் மயக்கி கொள்றீங்களேடா அப்படிங்கிற மாதிரி இந்த பாட் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் க்ளவுடு தான். என்ன அழகு, இதோட பேர்லாம் சூப்பருங்க. சில நேரங்களில் சில ரெயின்லியோட பேரை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இதாக இருக்கும், வா என்னடா அப்படின்ட்டு. அதில் வந்து இது சூப்பர் ஃப்ளோட்டிங் க்ளவுடு, ஆப்டான நேம் தான். செம ஒயிட்டு, ஒயிட் நல்ல பெருசு. நம்மளோட அந்த லேபோஃபரஸ் hybrid பார்த்தீங்களா, அதை விட இது எல்லாமே பெருசுன்னு சொல்ல முடியாது. இது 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 நான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இதை விட அவ்வளோ பெருசு அது. இங்கே பாருங்கள், பிங்க் ஷேடு அவுட்டரில் வந்து அவ்வளோ அழகு. ஃப்ளோட்டிங் க்ளவுட் செம. லாஸ்ட் ஏப்ரலில் கொடுத்தோம் நம்ம சேலு. இப்போ இந்த ஏப்ரல் 1 இயர் ஆச்சுங்க இந்த பாட்டுக்கு நான் மாற்றி எப்படி வந்து இருக்குதுன்னு பாருங்கள். ஹெலிகாப்டர் ஷாட், ஏரோப்ளேன் ஷாட்டு, என்னென்னமோ ஷாட் சொல்லுவோம்ல, அந்த ஷாட் வைக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் எப்படி இருக்குது பாருங்கள். அது மாதிரி ஒரு யூனிக்கான இன்னொரு ஒன்று என்னன்னு சொல்லுவேன்னா, அந்த பேபெரி பெல்லுங்க. இந்த பேபெரி பெல் இருக்குது பாருங்களேன், வாவ், ரியலி அமேசிங். இது பேபெரி பெல் வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டான ஒரு கலர், அழகு. இந்த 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 கோடை மழைக்கு பார்த்திங்கன்னா எல்லா ரெயின்லேயுமே கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுது. பேபெரி பெல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்காது ஆக்சுவலி. நைட்டு பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக இது மூடி செம்மையாக இருக்கும் இந்த வெரைட்டி. ஐயோ அழகு, இது நல்லா இருக்கா? கலரு க்யூட்டாக இருக்கா? ஐயோ இது என்னப்பா அது ரொம்ப வித்தியாசமாக இது மாதிரி பூத்துருக்குது. அது பேர் என்ன, அந்த டீ சீரீஸில் பூக்கும்ல அந்த மாதிரி. ஸ்டாக் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. வா, பின்னாடியுமே செம்ம அழகுங்க. இது என்னங்க கலர், இது வேறு லெவல் கலரில் இருக்குங்க. ஒரு சூப்பர் பேஸ்டல் கலருங்க இது. என்னடா அது இப்படி மயக்குறீங்க? ஐயே, பின்னாடி பார்த்தா பின்னழகு தான் செம அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரிக்கு என்னடா அது செமையாக இருக்குடா. ஏன்னா அது இந்த காம்பு வித்தியாசமாக இப்படி, என்னது இது? டேபிள் ரோஸ் உண்மையிலே கண்ணா பின்னான்னு பூத்துருக்குதுங்க, வேறு லெவலில் பூத்துருக்குது. சேல் கொடுக்கணும்னு ஆசை. இங்கே வச்சுருக்குது சும்மா கொஞ்சம் தான், நான் தோட்டத்தில் அவ்வளோ இருக்குது. பட் இந்த வருஷம் வெயிலில் என்னால் கொடுக்க முடியல, சாரிப்பா. சீட் க்ரோன் அழகிய பாருங்கள், சீட் க்ரோன் நம்மளோட பிங்க் ரெட் அழகிய செம்ம சீட் க்ரோன் அழகிய. மல்டிபிள் கொடுத்தோம்ல நம்ம எல்லாருக்கும் சீட், அதில் வந்தது தான் எனக்கும் இது. அதுமாதிரி கான்வான் இது எங்கே கிடந்து தான் எனக்கு இவ்வளோ பூக்குதோ சத்தியமாக தெரில. மொத்த மொத்தமாக எடுத்து நான் சேல் கொடுத்துட்ருக்கேன். இந்த தொட்டிலையும் பூக்குது இவ்வளோ, இதுலேயும் பார்த்தா மொட்டு இவ்வளோ வருது. அப்பா சாமி பூத்துட்டே இருக்குப்பா. அப்புறம் நம்மளோட ஃப்ளோரா லவ், இதை பார்த்தோன்னா டக்குன்னு எனக்கு எப்படி தெரியுமா தோணும்? பிங்க் ரக் ரோல் மாதிரி தோணுனாரு. இதில் மொட்டு 3 மொட்டு வேறு வந்திருக்கு பாருங்க. ஃப்ளோரா லவ் ஒரு ரியலி அழகி தான். 6 பல்பு எவ்வளோல ரொம்ப இது அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்தேன் தங்கங்கள். அந்த ஆஃபர் நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. உங்களுக்கு இப்படி தான் பூக்கும் தங்கங்களா. மாலியை பாருங்கள், மாலி ரெட் சக்கூரா நம்ம சேல் கொடுத்து முடிச்சிட்டோம். ரெட் டவ்வுமே கொடுத்தோம். அகைன் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த ரெட் சக்கூரா பாருங்கள் பூத்துருக்காங்க பியூட்டிஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு ரீபாட் பண்ணும்போது பல்ப்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக தருவேன். கண்டிப்பாக அங்கே கொஞ்சம் நிறைய பல்ப்ஸே இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ நான் ரீபாட் பண்ணலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஸ்வீட். நடுவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், க்யூட்டாக இருக்கா ரெட் சக்கூரா, பியூட்டிஃபுல் இல்லை? அங்கே பாருங்களேன், பா செம அழகாக இருக்குங்க. புட்ரோ ஜெனிசிஸ் ஒயிட்டில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குமே. அதில் அந்த புட்ரோ வந்து கொஞ்சம் அழகு தான். அங்கே பாருங்கள் பெட்டல்ஸ் எப்படி கோணைக்க மனைக்க வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு இது ஒரு மாதிரி குவிஞ்சிருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த ஒயிட்டு சாதாரண ஒயிட் இல்லையே அப்படிமோ, கேண்டிடாவாக இருக்கட்டும், மாலியாக இருக்கட்டும், புட்ரோவாக இருக்கட்டும், நிறைய இந்த ஒயிட் எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், SRBB white something, ஐயோ மறந்து போச்சு டக்குன்னு, SRRBன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் தான் அப்படின்னு சொல்லுவோம். பட் அதில் அந்த க்ரீனிஷ் கலர் வந்து அதை தனியாக ரசிக்கும் போது அதோட அழகே வேறுங்க. இது நம்மளோட பிங்க் வேலண்டைன் தங்கங்களா. வாவ், க்யூட் இல்லை அது. புற்று அங்கேயும் பூத்துருக்காங்க. அவங்க வந்து ஆக்சுவலி இப்படி தான் பூத்து இப்படி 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 மேலே குவிஞ்சு தான் இருப்பாங்க. 3 3 பெட்டல்ஸ் நம்மளாம் விரிச்சு விட்டா வேணால் விரிவாங்க, அவ்வளோதான். மற்றபடி புற்று அந்த மாதிரி தான் இருக்கும். க்யூட் அழகி புற்று அழகாக இருக்குல்ல. இங்கே பாருங்க, சொன்னால இங்கேயும் பூத்துருக்காங்க. அந்த பாட் ஃபுல்லாகவே புற்றோ தான் இருக்காங்க. எவ்வளோ எடுத்தாலும் எடுக்க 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 அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியில் இவங்களும் ஒருத்தவங்கங்க புற்றோ. நம்மளோட ஜோவி ஸ்டார் டஸ்ட் ஒயிட் ஸ்டார் மாதிரி இதோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி அந்த ஒயிட் ஸ்டார் தான் சைடில் ஒரு பிங்க் ஷேட் இப்படி வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் பொட்டேட்டோ சிப்ஸில் வரக்கூடிய அந்த சாண்டல், இந்த விளிம்பில் இருக்க அந்த பிங்க் ஷேடு ஒயிட் ஸ்டார் மாதிரி ரியலி க்யூட் இது. அகைன் நம்மளோட லேபோஃபரோஸ் ஹைப்ரிடுக்கு தான் வந்துட்டேன். இந்த ஒரு இது அப்படியே கொடை மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து எப்படி தெரியுமா இருக்குது, அப்படியே கொடை பிடிச்சி வச்சு அப்படி இருக்கும். ஒரு கொடையை நடுவில் அந்த பீச்சிலலாம் நிப்பாட்டி வைப்பாங்கல்ல. ஏன்னா இவ்வளோ பெருசு, ஐயோ சாமி எவ்வளோ பெருசுங்க இது. நம்மளோட சம்மர் சோ எப்படி இருக்காங்க பாருங்க. ஆலிஷ் ஒரு சூப்பர் மஜந்தா பிங்க்கில் சூப்பராக இருப்பாங்க ஆலிஷ். ஐயோ எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியலையே கடவுளே, கொஞ்சம் கூட கேமராவில் தெரியவே இல்லை எனக்கு. வருதுன்னு நினைக்கிறேன், கேமராவில் கவர் ஆகும்னு நினைக்கிறேன். ஆலிஷ் போகிற வழியில் டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான அந்த அட்னித்தை பார்த்துடலாம். செம க்யூட்டில், என்ன டிஃப்ரெண்ட் இது இல்லைங்க. ஸ்டார் ரங் நேற்றுக்கு நம்ம சேல் கொடுத்தோம் தங்கங்களா. ஸ்டார் ரங் வந்து பார்த்திங்கன்னா அழகை பாருங்கள், என்ன அழகுன்னு. ஸ்டார் ரங் இதுதான் பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸ் வீடியோவே ஒன்று போட்டிருந்தேன் நேற்று, பார்த்துக்கோங்க. Star rang available for sale. Pink and white காம்பினேஷனில் என்ன விட்டுட்டி அப்படிங்கிற மாதிரி லில்லி பை பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்க. லில்லி பை வரிசையா. அடே என்னடா இவங்களும் பூத்துருக்காங்க. ஓ செம அழகு. இவன் பேர் என்ன தெரியுமா? ஒயிட் ஜாம்பு. எப்படி இருக்காங்க பாருங்க, ஒயிட் ஜாம்பு. நம்மளோட ஜாயிண்ட் ஒயிட் மாதிரி இல்லை, டக்குன்னு பார்த்தா சூப்பராக இருக்குல்ல.
ஹெப்ராந்தஸ் ரப்பருங்க. ஹெப்ராந்தஸ் ரப்பரோட சீடு இன்னும் கொஞ்சம் இதாகட்டும்னு பார்க்குறேன். இதில் வந்து ஆக்சுவலி கருப்பாக கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இது பண்ணி பார்க்கட்டுன்னு பார்க்குறேன். ரியலி கிரேட் இல்லை ஹெப்ராந்தஸ் ரப்பரோட சீடு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது. ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.